என்னுடைய பேர் சுவாமி ரமண பிரசாதானந்த கிரி.
ஓகே.
ஆ சரி சாமி.
நான் ரமணகிரி ஆசிரமத்தில் முறைப்படி துறவு பெற்று இங்கே இருந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ.
சுவாமி ரமணகிரியுடைய நான்காவது தலைமுறை சிஷ்யராக நாங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம். சுவாமியுடைய வேதாந்தம் என்பது ஆறு விஷயங்களை பின்பற்றக்கூடிய விஷயமாக இருக்கு. முதல் விஷயம் பூஜை. அனைவரும் பூஜை அவசியம் செய்ய வேண்டும். அது எதற்காக நம்ம அப்படின்னு கேட்டோம்னா, நம்முடைய மைண்டு கான்சன்ட்ரேஷன், மனம், புத்தி, அகங்காரம் எல்லாம் இல்லாமல் மன் ஒருநிலைப்படுவதற்காக இந்த பூஜையை செய்ய முடியும். பூஜையின் மூலமாக முக்தி அடைய முடியும். நிறைய உதாரணங்கள் இருக்கு.
Ah, concentration.
அடுத்து ஜபம், மந்திரம் சொல்வது.